மட்டிட்ட புன்னையன் கானல் மடமயிலை கட்டிட்டம் கொண்டான் கபாலீச்சரம் வந்தான். ஒட்டிட்ட பண்பில் உருத்திர பல்கணத்தார்க்கு அட்டு இட்டல் காணாதே போதியோ போமா. saidaiya enumaan சரணே ஏனோமா விடையா ஏனோமா வெறுவா வேழுமா மடையார் குவளை மலரும் மருகல் உடைய தகமோ இவளும் மெலிவே. ஏ. நம்ம டாக்டர் நேயர்களுக்கு முதற்கண் அடியனுடைய மனமார்ந்த வருகை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவிலே நாம் பார்க்க இருப்பது ஆயிரங்காலத்து பயிறு என்று சொல்வார்கள். அது என்ன? ஒரு பெண் குழந்தைக்கு திருமணம் நடப்பது என்று ஆயிரங்காலத்து பயிறு. அதே தான் அந்த காலத்தில் சொன்னேன், ஆயிரம் பொய்யை சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை பண்ணி வைன்னு சொல்லுவாங்க. அது அப்படி கணக்கல்ல. ஆயிரங்காலத்து பயிறு ஒரு திருமண பெண் திருமணம் ஆவது. அதில் தற்காலத்திலே பார்த்தோம்னா எவ்வளோ பெண்களுக்கு திருமணம் ஆகாத சூழ்நிலை. ஒன்று பொருள் இருக்கலாம், இல்லாட்டி வசதியின்மை, இல்லை தொடர்ந்து அவங்களால படிக்க இயலாமை, அதனால் குழந்தைகள் படிக்காமல் இருந்த கோளாறு, இதெல்லாம் இருந்திருக்கிறது. அப்படிப்பட்ட நிலைமையிலே எங்களிடம் வந்து ஒருவர் கேட்கிறார் என்றால், என்னுடைய குழந்தைக்கு திருமணம் ஆகவில்லை, அதற்கு ஏதேனும் இதிலே உய்வு சொல்லப்பட்டிருக்கிறதா என்று சொல்லும் பொழுது நிச்சயமாக உண்டு என்று தான் சொல்ல வேண்டும். ஞானசம்பந்த பெருந்தகை திருமருகலுக்கு செல்லும் பொழுது ஒரு நடந்த ஒரு நிகழ்வு, திருமணமாகாமல் தன்னுடைய மாமனை அழைத்து கொண்டு வந்த ஒரு பெண் அந்த இரவு ஒரு மடத்தில் தங்கும் போது இரவு அந்த வணிகனை அரவம் தின்னு இறந்து விடுகின்றார். அப்பொழுது என்ன செய்ய, அந்த மணமகள் கல்யாணமும் ஆகவில்லை, ஒரே அழுகை குரல். மறுநாள் காலையிலே அருளாளர் பெருமக்கள் அந்த பக்கம் வரும்போது இதையெல்லாம் கேள்விப்படுகிறார். ஏன்னா அதில் முக்கியமான சொல்ல வேண்டும் என்று ஒன்று என்றால், அந்த காலத்திலே அடியார் பெருமக்கள் அனைவருமே ஊருக்கு வந்தார்கள் என்றால் ஊரில் உள்ள மக்கள் முதற்கண் எவ்வாறு இருந்திருக்கிறார்கள் இருக்கிறார்கள் என்று கேட்டு அதன் பிறகுதான் ஆலயத்திற்கு சென்று சாமியை வழிபாடு செய்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த திருமருகலுக்கு வரும்போது இந்த நிகழ்வு நடந்திருக்கிறதை கேள்விப்படுகின்றார். உடனே அவ்விடத்துக்கு சென்று அந்த பதிகத்தை பாடுகின்றார். இந்த பதிகத்தை பாடும்போது, இந்த பெண் இப்படி இருக்கிறது உனக்கு சரியாகப்படுகிறதா? இறைவனிட கேள்வி. ஏன்னா இது நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஒரு பதிகத்தில் சொல்லும்போது, அதாவது துயராயன தீர்த்தல் உனது தொழில் என்று இறைவனை ஆணையிட்டு சொல். யார் யார் துயரப்படும் நீ தீர்த்துவை, அது உன்னுடைய தொழில், அதுதாங்கிறார். அப்படி பார்த்தோம் என்றால் இந்த பெண் இறந்து அவர் வணிகன் இறந்து கிடவு சரியாக இருக்கிறதா என்று கேட்கும்போது பதில் வரும். அதை பாட்டாக வடிக்கின்றார் ஞானசம்பந்தர். saidaiya enumaan சரணே ஏனோமார் விடையாயேனுமார் வெறுவா வேழுமா மடையார் குவளை மலரும் மருகல் உடையாத்தகமோ இவளும் மெலிவே. இந்த பெண் இவளுக்கு அழுது புலம்புவதற்கு அவர் கூட வந்த அவர் திருமணம் ஆகாமல் இருந்தாலும் கட்டிய கணவனாக கொண்டு வரித்து கொண்டு வந்தவள். அப்படி ஒரு நிகழ்வு நடந்து கொண்டு இருக்கிறது. இரவம் தேடி இருந்ததா இது உனக்கு சரியாக போடுகிறதா? அப்போ மக்களோடு மக்களாக இருந்து அடியவர் ஆண்டவனை பார்த்து கேட்கின்ற ஒன்று, நீ இது போல சரியாக இருக்கிறத பார்த்தீங்கன்னா அப்படின்னு பார்க்கும்போது சரியாக இருக்கிறதா என்ற கேள்வியிலே இருக்கிறதா என்றால் இல்லைங்கிறது வந்துடும். ஒன்று இருக்கு இருக்குன்னு ஒன்று சொன்னோம்னா ஒரு ஆப்போசிட் வேர்டு இல்லை என்று ஒன்று வரத்தான் செய்யும். அதே போல் அவர் இப்படி இருக்கான்னு கேட்க கேட்க அந்த பதிக முடிவிலே அந்த உயிரற்ற வணிகன் உயிர் பெற்று எழுந்து அவருடைய தலைமையிலே அந்த திருமணத்தை பற்றி நடத்தி வைத்ததாக வரலாறு காணப்படுகிறது. அந்த வகையிலே பார்த்தோம் என்றால் நாங்கள்லாம் திருமணமாகாத குழந்தைகள் என்று வந்தால் இந்த பதிகங்களை தினந்தோறும் பாராயணம் செய்யுங்கள். நிச்சயமாக இதற்கு ஒரு உய்வு உண்டு, நிச்சயமாக அந்த பெண் திருமணம் ஆகும் அப்படி என்று அறுத்திக்கிட்டு சொல்லி திருமணம் ஆகின்ற குழந்தைகள் எவ்வளோ நடந்து எங்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்கின்றதை அடியேன் வாழ்க்கையிலே நிறைய பார்த்தது உண்டு என்று கூட சொல்லலாம். அதே போல் இந்த திருமண நிகழ்வெல்லாம் நல்லபடியாக நடந்து குழந்தைகள்லாம் நல்வாழ்வு பெற்று வந்து கொண்டிருக்கிறார்.